சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு எனக்கு தகவல் தெரிவிக்கிறீங்க, நான் போகலன்னு சொல்றேன், அப்பயும் கைது செய்வீங்களா? இழுத்துட்டு போறீங்களா? காவல்துறை எம்எல்ஏ அடக்குமுறை பண்ணுவீங்களா? ரோட மறிக்கிறான், அவனை கைது செய்ய துப்பு இல்ல காவல்துறைக்கு. பயங்கரவாதத்தை தூண்டுறான். இன்னும் மேல் விசாரணை பாகிஸ்தான்ல இருக்கு. இவ்வளவு அராஜகம் பண்றீங்க. அமைச்சர் ஆருக்கும் காந்தியோட ஏவல் துறையா இருக்கிறீங்க, திமுகவுடைய ஏவல் துறையா இருக்கிறீங்க.
சார் இப்போ மேல் விசாரணை போகிற மாதிரி ஒரு ஷெடியூல் ஒன்று சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அந்த சாருக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கிறதுனால தகவல் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே
அதனால சார் போகக்கூடாதுன்னு ப்ரிவென்ட் பண்ணுறோம்.
இல்லை, அங்கே மேல் விசாரம் போகிறதுல எதிர்ப்பு இருக்கா?
ஆமாம் சார்.
ஆ சரி, இப்போ எதிர்ப்பு இருந்தால் நாங்கள் அங்கே போகக்கூடாது, சரியா?
ஆமாம் சார்.
அப்படிதான். சரிங்க. அப்போது
ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரொம்ப முக்கியம்.
பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், வழக்கம் போல் எனக்கு தெரியும்.
எங்களுக்கு அது எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
இல்லை இல்லை, அது கண்டிப்பாக போலீஸ் அதை தான் சொல்லுவீங்க.
ஒரு எல்லண்ட இஷ்யூஸும் வரக்கூடாது.
சரிங்க.
எல்லண்ட இஷ்யூஸும் வரக்கூடாது.
எல்லா இஷ்யூவும் வரக்கூடாது. சரிங்க.
ஏன்னா வந்து அதுக்கு தான் வந்து நாங்கள் உங்களுக்கும் பாதுகாப்பு வேணும், மக்களுக்கும் பாதுகாப்பு வரும்.
இல்லை ரைட்டு.
இந்த விஷயத்த சொல்லுங்கள்.
இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியாமல் கேட்குறேங்க. மேல் விசாரத்துக்கு
கொஞ்சம் இறங்கிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.
அப்படியா? ஏன் சார்?
ப்ரிவெண்ட் அரசு தான் பண்ண போகிறோம் நாங்கள்.
இல்லை, நாங்கள் போகிறதா இல்லையான்னு டிசைட் பண்ணுறோம். அதுக்கு மேலே உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறோம்.
ஆ சரி, ஓகே.
நாங்கள் என்ன கேட்குறோம்னா, மேல் விசாரத்துக்கு இப்போ நாங்கள் போனால் அங்கே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதனால நீங்கள் போகக்கூடாதுன்றீங்க. இப்போ நாங்கள் போகிறது எதுக்கு போகிறோம்? எங்கள் கட்சி நிர்வாகி வீட்டுக்கு நாங்கள் போகிறோம். ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகல, ஆர்ப்பாட்டத்துக்கு போகல, சட்டம் அனுமதிக்காத எந்த ஒரு தவறான விஷயத்துக்கு நாங்கள் செய்யறதுக்கு போகல, இல்லையா?
கட்சி நிர்வாகி
ஒரு எங்கள் கட்சி நிர்வாகி அழைச்சிருக்கிறாரு, அவர் வீட்டுக்கு போகிறோம். முறையாக காவல்துறைக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாலே தெரிவிச்சுட்டு போகிறோம். இப்படி இருந்துமே மேல் விசாரம் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அதனால அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, அனுமதிக்க மாட்டீங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் சார், இப்போ ராணிப்பேட்டை, வாலாஜா இதெல்லாம் இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிற பகுதி. அங்கே வந்து தமுமுக, எஸ்டிபிஐ எல்லாம் வந்து பாபர் மசூதி கெட்டுவோன்ட்டு இந்த டிசம்பர் 6க்கு ஒரு கூட்டம் நடத்தினாங்க. இப்போ நாங்கள் என்ன சொன்னோம்னா, அமைதியாக இருக்கிற ஒரு இடம் ராணிப்பேட்டை, வாலாஜா, இந்துக்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அங்கே வந்து பாபர் மசூதி கெட்டிவோன்னு பிரச்சனை பண்ணக்கூடாது, அதனால அப்படி பண்ணுனா நாங்கள் வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு கோஷம் போடுவோம்னு. அப்போ என்ன பண்ணீங்க? அவங்கள தடுக்கல, அப்பவும் எங்களை தான் வீட்டு சிறை வச்சிங்க. ஸோ அவங்க தப்பு செஞ்சாலும் நாங்கள் தான் அரெஸ்ட்டு, அவங்க அது ஏங்க தப்பு செய்யறாங்கன்னு கேள்வி கேட்டாலும் அதுக்கும் நாங்கள் தான் அரெஸ்ட்டு. மொத்தத்தில் நாங்கள் மட்டும்தான் வந்து பிஜேபியில் இருக்கிறதுனால பாவப்பட்ட ஜீவன் தொடர்ந்து எங்களையே அரெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா இது எந்த விதத்துல சார் நியாயம்? ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? எங்களை போன வாட்டி நவம்பர் 29க்கு 100 பேருக்கு மேலே அடிக்க வந்தாங்க. நீங்க பாத்தீங்க, போலீஸே அசிங்க அசிங்கமா கேட்டாங்க, வீடியோ இருக்கு. ரோட மறியல் பண்ணி உக்காந்தாங்க, வீடியோ இருக்கு, நீங்க தான் இருந்தீங்க. இவ்வளவு செஞ்சவங்களுக்கு நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்கள் மீது தான் மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போறீங்களே தவிர, இவ்வளவு அராஜகத்தை பண்ணி காவல்துறையை பணி செய்ய விடாம தடுத்து அதிகாரிகளை அசிங்கமா திட்டி ரோட மறியல் பண்ண அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஆளை கைது செஞ்சிருப்பீங்களா?
இல்லை, இப்போ இன்னைக்கு இருக்கிற இஷ்யூஸ் மட்டும் பேசலாம் சார். இப்போ இல்லை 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 அது வந்து நான் என்ன சொல்றேன், நீங்க இல்லை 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 இப்போ இல்லை அந்த இல்லை இல்லை அந்த
இல்ல சார், நான் கேட்கறது நியாயமா இல்லையா? இல்ல நான் ஏதாவது பொய் சொல்றேன்னா, இல்ல காவல்துறை அதிகாரிகள் மேல ஏதாவது நான் தவறா கண்ணிய குறைவு எதுவும் பேசிட்டேன்னா? நான் நியாயத்தை கேட்கிறேன். அப்ப எல்லாம் அவன் தப்பு செஞ்சாலும் எங்களை கைது செய்வீங்க, நாங்க நியாயம் கேட்டாலும் எங்களை கைது செய்வீங்க.
இல்லை இல்லை இப்போ இருக்கு இல்லை இல்லை இப்போ
இதுல என்னதான் சார் தொடர்ந்து இப்படியே பண்ணீங்கன்னா அப்போ பிஜேபி இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கோ இஸ்லாமிய மக்களிடத்துல பிரதமருடைய நலத்திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதோ வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா தமிழ்நாடு அரசும் காவல்துறையும்?
இது இப்போ வாதத்தை இங்க வாதம் வந்து அது கிடையாது
என்ன சார் இது வாதம் இல்லைங்க, உரிமை சார். எனக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கா இல்லையா?
சார் உங்களுக்கு
ஜனநாயகத்துல ஒரு மேல் விசாரம் என்பது பாகிஸ்தான்ல கிடையாது, அது இந்த பாரதத்துல தமிழ்நாட்டுல இருக்கு.
சார் நான் சிம்பிளா சொல்றேன் சார்.
பாதுகாக்கப்பட்ட பகுதியா அது, இல்ல தடை செய்யப்பட்ட பகுதியா?
நீங்க மைக் சார் இப்போ அங்கே போனால் எங்களுக்கு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும்னு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு சார். அதை பேஸ் பண்ணி உங்களை டீடைன் பண்ணுறோம் சார்.
அதுக்கு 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 தான்
இல்ல சார், நாங்க போறதா இல்லையான்றதை முடிவு பண்றேன் சரியா?
நீங்கள் போகிறதுக்கான
நாங்க என்ன கேக்குறேன்னா, நீங்க ஏன் இல்ல சார்,
அதுதான் சார், அதை ஒரே இன்ஃபர்மேஷன் டீடென்ஷனுக்கு போலீஸ் டீடைன் பண்ணுறவங்கள அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க சார்.
இல்ல சார், இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, நாங்க போகணுமா இல்லையான்னு முடிவு பண்ணாம நீங்க எப்படி என்ன வற்புறுத்துவீங்களா?
சார் வாங்க கொஞ்சம் வாங்க சார். நீங்கள் அங்கே தான் போறீங்கன்னு எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருக்கு சார்.
அங்க அட உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், நான் போகலன்னா என்ன பண்ணுவீங்க?
நீங்கள்
அப்ப கைது செய்வீங்களா? என்னங்க வீம்புக்கு பேசுறீங்க? நீங்க சொல்றீங்க
வீம்புக்கெல்லாம் பேசல,
இல்லை இல்லை சார், நீங்க போறதுனால தான் எங்களுக்கு வந்து
சார், நீங்க சொல்றீங்க அங்க போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கெடும், இஸ்லாமியர்கள் அங்க அடிப்படைவாதிகள் பிரச்சனை பண்ணுவாங்கன்றீங்க.
நான் வீம்புக்கு பேசல, நாங்கள் வீம்புக்கு பேச மாட்டோம் சார்.
நான் போகலன்னு இல்லங்க, நான் போகலன்னு சொன்னா அப்பயும் கைது செய்வீங்களா?
நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா பேசிட்டே இருங்க சார்.
சார் தலைவர்
இல்ல நான் கேக்குறது
சார் நாங்க சொல்றதே கேட்க மாட்டீங்க, நீங்களே பேசிட்டே இருந்தீங்கன்னா
நீங்களே பேசிட்டு
இல்ல சார்,
பேசிட்டே இருங்க சார்.
நான் பேசுறது கேட்க மாட்டேன்றீங்களா
இல்லைங்க, இன்னைக்கு நான் போகலைங்க அப்பயும் கைது செய்வீங்களா? அப்போ அட உங்களுக்கு தகவல் இருக்கு, நான் போகலன்ற அப்பயும் கைது செய்வீங்களா?
நீங்க போறதா எங்களுக்கு தகவல் இருக்கு, நாங்க உங்களை டீடைன் பண்றோம், அவ்வளவுதான். எங்க தகவலை பேஸ் பண்ணி தான் சார் நாங்க வேலை செய்ய முடியும்.
இல்லைங்க, நான் போகலன்றங்க.
சார்? நீங்க அதுக்கு தானே இப்போ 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 வழி
ஏங்க நாங்க போகலங்க, ஆற்காட்டுல துர்கா பவன்ல ஹோட்டல்ல நான் டிஃபன் பண்ண போறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை உங்களை நீங்க தானே சொல்றீங்க
இல்ல இல்ல
அட நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டா?
24 மணி நேரம் ப்ரோக்ராம் இல்லைங்க, ப்ரோக்ராம் இதை வந்து நீங்க கொடுத்துருக்கீங்க
கற்பனை கிடையாது, கற்பனை கிடையாதுங்க சார் எங்களுக்கு.
ஏங்க இப்ப என்ன சொன்னீங்க நீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு எனக்கு தகவல் தெரிவிக்கிறீங்க, நான் போகலன்னு சொல்றேன், அப்பயும் கைது செய்வீங்களா?
சார் கற்பனை கிடையாது. எங்களுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி நான் உங்களை டீடைன் பண்றோம். டீடைன் பண்ணுங்க சார், வாங்க ப்ளீஸ் கொஞ்சம்
ஏங்க நான் போகலன்னா கைது செய்வீங்களா?
சார். வாங்க
நீங்க
கூப்பிடுங்க சார்.
சார், வாங்க சார்.
வீம்புக்கு கைது செய்வீங்க, எதுக்கு?
சார்
என் வேலையை தடுக்கிறதுக்கா?
சார் இல்ல
இங்க
சார் உங்க
யாரும்
ராணிப்பேட்டையில அமைச்சர் ஆர் காந்திக்கு சப்போர்ட்டா நீங்க வேலை செய்வீங்களா?
சார் யாரு
நான் போகலன்னு சொன்னாலும் கைது செய்வீங்களா?
வாங்க சார், வாங்க. போலீஸ் வேலை செய்யறோம் சார், வாங்க.
சார் போலீஸ் தப்பா செய்றீங்க
போலீஸ் வேலை செய்யறோம் சார். சார் சார் போலீஸ் வேலை செய்யறோம் சார்.
போலீஸ் வண்டி ஓபன் பண்ணுங்க சார்.
சார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் தகவல் தெரியப்படுத்துறீங்க, அங்க போகலன்னு நான் சொல்லிட்டேன், அப்பயும் எப்படி கைது செய்வீங்க?
ஓபன் பண்ணுப்பா. ஆமா சார், நாங்க உங்களை டீடைன் பண்றோம், கோஆபரேட் பண்றோம், டீடைன் பண்றோம்.
ஏங்க அங்க போகலன்னு எப்படி கைது செய்வீங்க?
வாங்க
சார் நீங்க அங்க
போனா கைது செய்யுங்க.
வாங்க சார்,
போறதா வந்து சார், அங்க போறதா தகவல் ஆமா, எங்க
அட உங்களுக்கு தகவல் வரட்டும், நான் போகல இல்லைங்க.
வாங்க சார்,
தகவல் பேசி சார் நாங்க பண்றோம் சார்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு?
எங்க
வாங்க சார்.
உங்க வாக்க மீறி காவல்துறை எச்சரித்த பிறகும் அதை தாண்டி நான் கைது போனேன்னா நீங்க கைது செய்யறதுல ஒரு நியாயம் இருக்கும்.
சார் கோஆபரேட்
நாங்க போகலன்னு சொல்லும்போது எப்படி நீங்க கைது செய்வீங்க?
சார்
கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க, கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க
அராஜகம் ஏன் பண்றீங்க சார்? எதுக்கு அராஜகம் பண்றீங்க நீங்க?
ஏற்கனவே அந்த இடத்துக்கு போக வேணாம்னு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும்.
காவல்துறை எதுக்கு இவ்வளவு அராஜகம் பண்றீங்க? நான் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு, நான் ஒரு சட்டம் படிச்சவங்க.
அராஜகம் யாரு உங்களை அராஜகம் யாருமே சார், அராஜகம் யாருமே பண்ணல.
ஏங்க நான் ஒரு சட்டம் படிச்சவன், சட்டம் படித்த நான் கேள்வி கேட்கிறேன். ஒரு இடத்திற்கு போனால் பிரச்சனை வரும் நீங்க சொல்றீங்க, நாங்க போகலன்னு சொல்றோம், அப்பயும் கைது செய்வீங்களா? இது சட்டத்துல என்ன பிரிவுல இருக்கு
இந்த பிரிவென்டிவ் சார், பிரிவென்டிவ் தான் பண்றோம் சார்.
சார்.
சார்? பிரிவென்ட் எப்ப பண்ணுவீங்க சார்?
உங்களோட டூர் பிளான்ல இருக்க இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதான் சார் பண்ணிருக்கோம். நீங்க இப்போ வந்து இல்லைன்னு சொல்றீங்க சார்.
நாங்க போகலன்னு சொன்ன பிறகு எப்படி கைது செய்வீங்க சார்?
சார் டூர் பிளான்ல இருக்கு சார்.
எங்களோட இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்றோம் சார்.
டூர் பிளான்ல இருக்கிறத நீங்க தானே இப்பதானே தெரியப்படுத்துறீங்க.
சார்
யாரு
அங்க போனா பிரச்சனை வரும், அங்க அடிப்படைவாதிகளும் பயங்கரவாதிகளும் உங்களை எதிர்ப்பாங்க, உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படி நீங்க தானே சொல்றீங்க.
சார் நீங்க பேசிட்டே இருங்க சார், நீங்க பேசிட்டே இருங்க சார், பேசிட்டே இருங்க.
அதனால நாங்க போகல, நாங்க சட்டப்படி கேக்குறோங்க.
கூப்பிடுங்க, வாங்க சார், ப்ளீஸ்
எனக்கு இன்னைக்கு வேலை இருக்கு சார், எனக்கு கட்சி ப்ரோக்ராம் இருக்கு.
வாங்க சார், சார் ஓபன் பண்ணுங்க.
நீங்க என்ன பொழுதுனைக்கு கைது கைது செஞ்சு வைப்பீங்கன்னா எங்களுக்கு வேற வேலை இல்லையா எங்களுக்கு?
இல்ல இல்ல சார்,
சார் எனக்கு கட்சி நிகழ்ச்சி இருக்கு சார், எனக்கு கட்சி நிகழ்ச்சி இருக்கு, நீங்க அடக்குமுறை பண்ணாதீங்க.
சார் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க கொஞ்சம். அடக்குமுறை எல்லாம் இல்ல
சார், உங்களை டீடைன் பண்ணிருக்கு சார்.
சார், சட்டப்படி நீங்க செய்யறது தப்பு.
கொஞ்சம் கொஞ்சம் சார் பண்றது.
இந்த காவல்துறை அராஜக வேலை பண்ணாதீங்க, அராஜகம் பண்ணாதீங்க. எதுக்கு அராஜகம் பண்றீங்க? எங்க ஆறு காந்திக்கு சப்போர்ட்டா வேலை செய்யறீங்களாங்க? கைது இஸ்லாமிய பயங்கரவாதிகளை பண்ணுங்களாங்க. என்ன மேல் விசாரணை பாகிஸ்தான்ல இருக்கா? என் கட்சி வேலை செய்யறதுக்கு எதுக்கு தடுக்கிறீங்க தொடர்ந்து? ஏங்க ஏங்க கட்சி வேலை செய்யறதுக்கு எதுக்கு தடுக்கிறீங்க? ஏன் அநியாயம் பண்றீங்க சார்?
வாங்க.
நான் போகலன்னு சொன்ன பிறகு என்ன பண்றீங்க? எனக்கு திருப்பத்தூர்ல கட்சி நிகழ்ச்சி இருக்கு, நான் கட்சி நிகழ்ச்சியில போய் கலந்து கொள்ளணுமா இல்லையா
நீங்க ஒரு ப்ரொடெக்டட் பர்சன். உங்களோட டூர் பிளான் எங்கிட்ட இருக்கு.
சார்?
நீங்க போகலன்னு சொல்லாதீங்க, வாங்க கொஞ்சம்.
இருக்கட்டுங்க. இப்ப நீங்க போலீஸ் சொன்னீங்கல்ல, நாங்க கட்டுப்படுறோம்ல, அப்ப காவல்துறைக்கு கட்டுப்பட்டாலும் கைது செய்வீங்க.
சார், எங்களோட கன்சல்டேஷன் தான் இது பண்ண சார்.
காவல்துறைய அவனை இவனு கேட்கறான், ரோடு மறியல் பண்றான், மேல் விசாரத்துறை அடிப்படைவாதிகள் அவனை கைது பண்ண மாட்டீங்களா? இழுத்துட்டு போக போறீங்களா?
உங்களை இழுத்து போறோம்னு சொல்லுங்க சார்.
காவல்துறை எம்எல்ஏ அடக்குமுறை பண்ணுவீங்களா?
உங்களை நீங்க வாங்க,
பண்ணுங்க, தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கட்டும். என்னங்க இது, என்னங்க இது அநியாயமா இருக்கு?
கோஆபரேட் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம்.
ஏங்க கட்சி வேலையை பார்க்க விட மாட்டீங்கன்னா ஒரு தொகுதி அமைப்பாளர் பொறுப்பாளர் நானு ராணிப்பேட்டை தொகுதியில மேல் விசாரத்துக்கு போக கூடாதுன்னு நீங்க சொன்ன பிறகு நான் கேட்கிறேன், அப்பயும் கைது செய்வீங்களா?
உங்களுக்கு இழுத்துட்டு போறோம். நீங்க கோஆபரேட் பண்ணுங்க, வாங்க. வாங்க சார், வண்டி விட்டு இறங்குங்க வாங்க சார்.
எங்க என்னங்க அநியாயம் இருக்கு? ஏதாவது சட்டப்படி செய்றீங்களாங்க? இவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்றீங்க காவல்துறை. அராஜகம் பண்றதுதான் காவல்துறைக்கு வேலையா? ஏங்க ரோட மறிக்கிறான், அவனை கைது செய்ய துப்பு இல்ல காவல்துறைக்கு. பயங்கரவாதத்தை தூண்டுறான், என்ன மேல் விசாரணை பாகிஸ்தான்ல இருக்கு, இவ்வளவு அராஜகம் பண்றீங்க. போகலன்னு சொன்னால கைது பண்றீங்க. உங்க நோக்கம் என்ன? கட்சியால பிஜேபியில பார்க்க கூடாது, அநியாயம் பண்றீங்களாங்க காவல்துறை. அநியாயம் பண்றீங்களா, அக்கிரமம் பண்றீங்களாங்க? இப்படி எங்கேயாச்சும் நடக்குமாங்க? அமைச்சர் ஆருக்கும் காந்தியோட ஏவல் துறையா இருக்கிறீங்க, திமுகவுடைய ஏவல் துறையா இருக்கிறீங்க.
கோஆபரேட் பண்ணுங்க நீங்க. ஏறுங்க சார், ஏறுங்க. Thank you.
காவல்துறை அராஜகம் ஒழிக, காவல்துறை அராஜகம், காவல்துறை அராஜகம்.
உட்காருங்க சார், உட்காருங்க சார். வண்டியில ஏறி உட்காருங்க சார்.